துலாம் ராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த காலகட்டம் சார். இவர்களுக்கு கோச்சார குரு 8ல் இருக்கார் சார். என்னென்னலாம் பண்ண போகிறார், இவர்களுக்கு என்னென்ன விஷயங்கள் நடக்க போகிறது இந்த ஜூன் மாதத்தில், வைகாசி மாதத்தில் இவர்களுக்கு பணம் சம்பந்தப்பட்ட தடைகள்லாம் உடையும். அதற்கப்புறம் வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் துலாம் ராசி அன்பர்களுக்கு பொதுவாகவே உண்டு சார். என்னென்ன விஷயங்கள் நடக்கப் போகிறது? இந்த சுவாதி நட்சத்திரக்காரர்கள் நரசிம்மரை பிடித்து கொள்ளுகின்ற பொழுது உங்களுக்கு நன்மைகள் அதிக அளவில் நடக்கும். இப்போ நான் வேலை தேடிக்கிட்டு இருக்கேன், வேலை கிடைக்குமா சார்? கிடைக்குமான்னு கேட்டால் கிடைக்காது சார். கிடைக்கும் அப்படின்ற ஒரு முயற்சியோடு தேடுங்க, நிச்சயமாக உங்களுக்கு நடக்கும். அதற்கப்புறம் குழந்தை வரம் வேண்டி இருக்கக்கூடிய சுவாதி சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சூட்சமம் சொல்லித்தரேன். நரசிம்மரை பிடித்து கொள்ளுங்கள், கெட்டியாக கேளுங்கள். உங்களுக்கு நரசிம்மமூர்த்தி நாளை என்பது நரசிம்மருக்கு கிடையாது சார். நொடி பொழுதில் ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் வச்சுக்கோ அப்படின்னு கொடுத்துருவார் சார். அதுதான் நரசிம்மருடைய பவரு. அது துலாம் ராசி அன்பர்களுக்கு நிறையவே இருக்கிறது. துலாம் ராசி அன்பர்கள்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு இந்த கொடுக்கிற ஹேபிட் இருக்காது. கொடுக்கிற ஹேபிட்டை வந்து நீங்கள் நிறைய உங்களுக்குள்ளே ஏற்படுத்திக்கிட்டிங்கன்னா அது உங்களுக்கு அடுத்த கட்டம் போகக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கும். அதுக்கப்புறம் படிக்கக்கூடிய இளைஞர்கள் படிக்கும் பொழுதே சின்சியராக படிங்க. காலேஜுக்கு கட்டு அடிச்சுட்டு சினிமாவுக்கு போகிறது, இது மாதிரியான விஷயங்கள் துலாம் ராசிக்காரர்கள் அவாய்ட் பண்ணுவது மிகப்பெரிய நன்மைகளை ஏற்படுத்தும். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா திருமணமான கன்னி பெண்கள் துலாம் ராசியில் இருக்காங்க அப்படின்னா இந்த மூக்குக்கு கீழே இருக்கிற ஒரு விஷயத்தை கம்மி பண்ணாலே போதும், மிகப்பெரிய நன்மைகள் உங்களுக்கு நடக்கும். யாரையும் எதிர்த்து பேசாதீங்க, அமைதியாக மௌனமாக இருந்துருங்க சார். இந்த கிரெட்ஜு, வன்மம் இது போன்ற விஷயங்கள்லாம் வேண்டாம். உங்களை அடுத்த கட்டம் இது கொண்டு செல்லும் சார். சரிங்களா? வாழ்க வளமுடன். நன்றி.